வணக்கங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் விளையக்கூடிய முக்கியமான பயிர்கள் ஒன்று பனை நொங்கு, இன்னொன்று தர்பூசணி பழம். முக்கியமாக பனை சார்ந்த பொருள்களில் இந்த பனை நொங்கு அப்படிங்கிறது கோடை காலத்தில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. பனம் காயிலிருந்து நொங்கை வெளியே எடுத்துட்டோம்னா அதோடைய தோலோட கலர் மங்க ஆரம்பிக்கும். எந்த அளவுக்கு அது புதிதாக இருக்கோ அந்த அளவுக்கு அதுக்கு விலை இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட்டில் விற்கக்கூடிய பெரும்பாலான ரகங்கள் தோல் கருகுனதா பழுப்பு நிறமானதாக தான் இருக்குது. வெளிநாடுகளுக்கு விற்பனையாகக்கூடிய இந்த, அதாவது இலங்கை, பிலிப்பைன்ஸு போன்ற நாடுகள்ல இருந்து கூட வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய நொங்கு ஒரு அலுமினிய பாத்திரத்தில் போட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. அதோட மூடியை திறக்கிறது தொடர்ந்து எடுக்கக்கூடிய அந்த நொங்கோட கலர் பார்த்திங்கன்னா அடர் பழுப்பு நிறத்தில் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய தேவை ரொம்ப அதிகம், நொங்குக்கு ரொம்ப அதிகமாக விரும்புகிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் இன்னும் காய்கள் பறிக்கப்படாத பனைமரங்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குங்க. நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம், நொங்கு சாப்பிடக்கூடிய மனிதர்கள், அதுக்கு பணம் செலவழிக்கக்கூடிய நபர்கள் பெரிய நகர்ப்பகுதிகளில் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லைங்க. மனிதர்கள் எங்கே இருந்தாலும் 3 நொங்கு 20 ரூபா, 2 நொங்கு 20 ரூபா அப்படிங்கிறத ஒத்துக்கிற மாதிரியான மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. பழங்களை பறிக்க ஆள் இல்லை. அதே மாதிரி ஒவ்வொரு வகையான பொருள்களும் இப்போ பனங்கிழங்க சொல்கிறோம். அந்த பனங்கிழங்கு எல்லா பகுதிகளையும் பரவலாக்கப்படவில்லை. எந்த ஒரு நகரத்தில் போய் பார்த்தீங்கன்னா பனங்கிழங்குங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா ஏதாவது ஒரு மார்க்கெட்டில் தான் இருக்கும். அங்கே போனால் தான் அது வாங்க முடியும். ஏன் அது எல்லா பகுதிகளுக்கும் அது பரவலாக்கப்படலை? இதோட விளைவு என்னென்னா அந்த தொழில், அந்த மரம், அந்த மரம் குறித்த நம்மளுடைய ஆர்வம் எல்லாமே குறையிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குங்க. பனம் கிழங்கா இருக்கட்டும், பனம் நொங்கா இருக்கட்டும், இதை அனைத்து கிராமங்கள் அனைத்து பகுதிகளுக்கும் நம்ம பரவலாக்கம் பண்ணலாம். உதாரணத்துக்கு ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி வந்தவாசி பகுதிக்கு நான் போயிருந்தப்ப அங்கே பார்த்த ஒரு சீன் குறைந்தபட்சம் ஒரு 200-250 பழமரங்கள், பனை மரங்கள், அதில் இருக்கக்கூடிய காய்கள் பறிக்கப்படலை. நாங்கள் இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட கேட்டப்ப கூட யாரும் கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்களா அல்லது வந்து யாரும் கொடுக்கப்படலையா எடுக்கலையான்னா யாருமே எடுக்க மாட்டாங்க சார், அப்படியே தான் சார் வருஷம் வருஷம் போயிடும் அப்படின்னு அப்படி ஒரு செய்தியை சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்கள் கொஞ்சோண்டு முயற்சிங்க. ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு சொல்கிறேன் பாருங்களேன். அசோக் நகர்னு சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் என்ன பண்ணுவார்னா, ஒரு லாரி எடுத்துகிட்டு ஒருத்தர் வர்றாரு. ஒவ்வொரு ஆளையும் ஒவ்வொரு இடத்துல இறக்கி விட்டு போகிறார். அவர்கிட்ட ஒரு துணி போட்டு உட்காந்துருக்காங்க, கையில் ஒரு அருவாள், இவ்வளோ தான் அவங்களோட முதலீடு. அவரே காய் கொடுத்துறாரு, வெட்டி கொடுக்க வேண்டியது மட்டும்தான் அவர் வேலை. ஒரு நுங்கு இந்த ரேட்டு அப்படின்னு சொல்லி என்ன ஒரு பிஸ்னஸ் போயிட்டுருக்கு தெரியுங்களா? இதை வந்து இந்த மாதிரியான ஒரு மாடலை தமிழ், அதாவது இதே சென்னையோட பல பகுதிகள்லையும் நம்ம விற்க முடியும். பனைமரங்களை உற்று பாருங்க, உங்கள் பகுதியில் இருக்க பனைமரங்களை உற்று பாருங்க. எதெல்லாம் வந்து எடுக்கப்பட்டிருக்கு, எதெல்லாம் எடுக்கப்படலை, பனங்கிழங்கு எங்கே வாய்ப்பு இருக்குது, எங்கெல்லாம் செய்யலை, எங்கே கிடைக்கிது, அதோட முக்கியத்துவத்தை பற்றி சொல்கிறது, இந்த கோடை காலத்தில் அதை விற்பனை பொருளாக மாற்றுறது, எதிர்காலத்தில் ஏற்றுமதிக்கான பொருளாக மாற்றுறது, அனைத்து வடநாட்டு பகுதிகளுக்கும் அதை நகர்த்தி கொண்டு போகிறது, அதற்கான வழிமுறைகளை தேடுறது, இப்படிங்கிற ஒரு செய்தி வந்து ஒரு மிகப்பெரிய செய்திங்க. வாய்ப்பு இருக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் பனை சார்ந்த தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதை எப்படி பரவலாக்கம் பண்ணலாம், எப்படி எடுத்துகிட்டு போகலாம், யார் மூலமாக அதை விற்கலாம், இது நம்மளுடைய மண் சார்ந்த ஒரு விஷயம். கொஞ்சம் கையில் எடுத்து இதை செய்யுங்க. உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப மக்களுக்கும் மண்ணுக்கும் ரொம்ப செய்யக்கூடிய ஒரு பெரிய சேவையாக இருக்கும். இது குறித்து மேலும் பேசலாம். நன்றிங்க.